வணக்கம் குழந்தைகளே, welcome to K L Biology NEET. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செகமெண்டேஷன் அப்படின்றது கண்டமாக்குதல் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. In some animals, the body is externally and internally divided into segments. So சில விலங்குகள்ல பாத்தீங்கன்னா உட்புறமாகவும் வெளிப்புறமாகவும் கண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. With a serial repetition of at least some organs. So சில உறுப்புகள் மட்டும் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன் எர்த்வார்ம், மண்புழுக்கள்ல the body shows this pattern called metameric segmentation. இந்த மாதிரியான ஒரு அமைப்பினை இந்த மண்புழுக்கள் பெற்றுள்ளன. இந்த phenomena is known as metamerism. இதை தான் நம்ம கண்டமாக்கம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பத்தியில நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உட்புறமாகவும் வெளிப்புறமாகவும் பிரிவுகளாக இருக்கிறது. அதுல சில உறுப்புகள் மீண்டும் மீண்டும் ஆஹ் வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. இத வந்து நம்ம மண்புழுக்கள்ல பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நோட்டோகார்டு அடுத்த தலைப்பு. Notochord is mesodermally derived rod like structure. Notochord என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுப்படையில் இருந்து உருவாக்கப்பட்ட தண்டு போன்ற அமைப்பினை உடைய formed on the dorsal side during embryonic development in some animal. கரு வளர்ச்சியின் போது முதுகுப்புறமாக வளரக்கூடியது சில விலங்கினங்கள்ல. Animals with notochord are called chordates. இந்த நோட்டோகார்டு உடையவையை நம்ம வந்து முதுகெலும்பிகள் அப்படின்னும், and those animal which do not form the structure called non-chordates. அவ்வாறு அமைப்பினை பெறாத விலங்கினங்களை முதுகெலும்பற்றவை அப்படின்னு சொல்றோம். இதுக்கு உதாரணமா பொரிஃபெரா டு எக்கினோடர்ம்ஸும், கார்டேட்ஸ்க்கு உங்களுக்கு தெரியும் மீன்கள்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம், ஆஹ் பாலூட்டிகள் வரைக்கும் கூட நம்ம உதாரணமா சொல்லலாம். கிளாசிபிகேஷன் ஆஃப் அனிமல்ஸ், விலங்குகளை நம்ம எப்படி வகைப்படுத்த போறோம்? The broad classification of Animalia based on common fundamental features as mentioned in the preceding section. நம்ம வந்து அனிமல்கள், அதாவது விலங்குகளை எப்படி வகைப்படுத்த போறோம் அப்படின்றத இந்த படத்துல வந்து அவங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த படத்தை நம்ம இப்ப பார்க்கலாம், என்ன கொடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரிய வரும். இதுல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிங்டம் ராஜ்யம் வந்து என்னது, விலங்குகளின் ராஜ்யம் தான். லெவல் ஆஃப் ஆர்கனைசேஷனை ரெண்டா பிரிச்சுக்கிறாங்க. ஒண்ணு செல்களின் அமைப்பு அல்லது திசு உறுப்பு உறுப்பு மண்டல அமைப்பு. இப்ப செல்களின் அமைப்புல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஏசிமெட்ரிக்கல், சமச்சீர் அற்றவை, ஏசிலோமேட் உடற்குழி அற்றவை. உதாரணமா நம்ம கடல் பஞ்சிகள் உள்ள போரிஃபெராவா சொல்லுவோம்.
Tissue organ organ system, திசு உறுப்பு உறுப்பு மண்டலம் உள்ளதை வந்து ரெண்டா பிரிக்கிறோம். ஆர்மச்சீரமைப்பு, சமச்சீரமைப்பு. ஆர்மச்சீரமைப்புல பாத்தீங்கன்னா ஏசிலோமேட் உடற்குழி அற்றவை. இதுல வந்து சீலன்ட்ரேட்டா டீனோபோரா வருகிறது. சமச்சீரானவையில வந்து நம்ம மூணா பிரிக்கிறோம். இதுல வந்து உடற்குழி அற்றவையும் இருக்கும், பொய் உடற்குழியானவையும் இருக்கு, உடற்குழி உண்மையானதும் இருக்கு. இதுக்கு உதாரணங்கள் பிளாட்டி ஹெல்மின்தஸ், ஆஸ்கெல்மெந்தஸ். அதுக்கப்புறம் உடல் உண்மையான உடற்குழி உள்ளவை வந்து அன்னலிடாலேருந்து நம்ம கார்டேட்டா முதுகெலும்பிகள் வரைக்கும் பிரிக்கிறோம். The important characteristic feature of different phyla are described. இனி வரப்போற பகுதியில வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெவ்வேறு ஆஹ், விலங்கினங்களின் வெவ்வேறு பரிணாமங்கள், அதோட வகைப்பாடுகளை பத்தி நம்ம விளக்கமா படிக்க போறோம் குழந்தைகளே. இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க லைக் அண்ட் கமெண்ட் போட மறந்துடாதீங்க. Please share with your friends.